Liquor drink is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.
டேய் உக்கு வைடா. வையி வையி, நீ எல்லாம் மாட்டாம போயிடுவ. மாட்டுறப்ப துண்டு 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 துண்டா வெட்டுவோண்டா பம்பரத்தை.
நோ, இங்க பாரு, நான் பொறுமையா தானே வைக்கிறான்.
நானும் பொறுமையாக தானே வைக்கிறேன்.
நான்லாம் அப்படி கிடையாதுண்ணே. ஏய். ஆ பம்பரத்தை வல்லால வைங்கடா. மாட்டாமையா போயிடுவா இருக்குடா உனக்கு இன்னைக்கு. அச்சொச்சொச்சோ, வெள்ளட்டு குத்திட்டானே. வை வை பம்பரத்தை உள்ள வை. அச்சொச்சொச்சோ, ஒரே குத்துல வல்லா தாண்டிட்டே. எப்படி சிரிச்ச? அச்சொச்சொச்சோ, என்னடா ஒரே குத்துல செரா பேந்துட்டு. என்னடா அழுவுற? நான் அழுவுலிய, கண்ணு குளிக்குது. ஓ அச்சொச்சொச்சோ, என்னடா பம்பரம் பொழந்துட்டு.
எங்க அப்பா ஒரு பம்பரம் தான் வாங்கி கொடுத்தாரு, அதையும் பொழந்துட்டீங்கல்ல. உங்களை விட மாட்டேன், எங்க அப்பா கூட்டு வரேன்.
அச்சொச்சொச்சோ, யோ ஆயோ ஓடிருங்கடே.
அபீட்
அபீட்
என்ன எல்லாரும் அபீட் எடுத்துறானுங்க? அபீட்
லே, அவன் அபீட் எடுக்கவே இல்லடா.
லே, நான் தான் ஃபர்ஸ்ட் எடுத்ததே. மூட்டு போய் விளாட வைடா. ஆஹா, பம்பரத்தை விளாட வச்சிட்டானே. நம்ம குத்துனா வேறு வெளியிட்டு தான் குத்துவோம். சரி, நம்ம சாட்டையை பொறுமையாக சுற்றுவோம்.
லே நீ குத்துறா.
லே, சாட்டை சுத்த வேணாமாடா.
லே, எவ்வளோ நேரம்டா சுத்துவ நீ?
ஏ, நான் பொறுமையாக தான் சுற்றுவேன்.
ஏ, நான் குத்தவா?
சரி நீ குத்துறா, நான் அடுத்து குத்துறேன். அப்பாடி, வெளில கிளம்பிட்டு. டேய் இப்போ குத்துறேன்டா. ஐயோ, என்ன இவ்வளோ தூரம் போயிட்டு நமக்கு ஒரு கையெந்த தெரியாது. வாடா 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 ராஜா, இன்னும் கொஞ்சம் தூரம்டா. கிட்ட வாடா கிட்ட வாடா, வந்துடுறா வந்துடுறா. இன்னும் தான்டா பம்பரத்துக்கிட்ட வந்தாச்சுடா. வாடா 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 வாடா.
லே பம்பரத்தை வேடா.
நீ குத்துறா.
லே, நான் இப்போ தான்டா வெளில வந்தேன்.
அதெல்லாம் முடியாது, நீ தான் குத்தணும்.
சரி இரு குத்துறான்.
அதான் உயிரடி அடிச்சல, அப்புறம் நான் எடுத்துருப்பேன். நீ குத்துறா. என்ன 32 பள்ளியும் கடிக்கிறான். இவ்வளோ ஒரே குத்துற வளா தாண்டிருமோ? லே லே நீ வேணாம். லே நீ குத்துறா. என்ன வல்லா தாண்டிட்டு இதுக்கு அவனே குத்து விட்டுருக்கலாம்.
A few minutes later.
ஆணியை தேய்ச்சா சாட்டடி தான்டா ஓடுறா. வரதை பார்த்தா உக்கு வச்சு பொழந்துருவானுங்களோ. தப்பிக்க ஒரு ஐடியா தான் இருக்கு, சாட்டியை திருட வேண்டியதான்.
எதுக்குடா படிச்சா?
சாட்டை போடலையே கழுத்து.
கலர் கலர் என்ன கலர்?
என்ன கலர்?
பச்சை கலரா?
பச்சை கலரா? இன்னும் ஓட்டானுங்க.
மாட்னியா?
நான் ஏன்டா மாட்ட போறேன், கொஞ்சம் கீழே பாடுற.
கலர் கலர் என்ன கலர்?
என்ன கலர்?
என்ன கலர் சொல்லலாம்? சிவப்பு கலரா?
சோப்பா? என்ன ஒண்ணுமே இல்ல.
என்ன ஏன்டா குறுகுறுன்னு பாக்குறீங்க? டா, நீ கேட்ட சிவப்பு colour.
A few minutes later.
Colour colour என்ன கலர்?
என்ன
என்ன கலர் சொன்னா மாட்டுவானுங்க? வானவில் கலரா?
வானவில் கலரா?
மாட்டுனீங்களா?
டேய், எங்காச்சும் ஓடிடலா. இப்ப எங்க போய் வானவில் கலரை தேடுறது? ஆ?
டேய், என்னடா வானவில் கலரை தொட சொன்னா அவனை தொட்டு நிக்கிறீங்க?
ஏய், கொஞ்சம் இவனை பாரு.
ஆ?